காவியம் பாடவா காதலே.
நீ எதுக்கு இந்த வீட்டுக்குள்ள வர? அங்கே நில்லு. உனக்கு என்ன இந்த வீட்டுக்குள்ள இடம் கிடையாது.
மம்மி.
இங்க பாரு பிரவீனி, நீ வாயை மூடிட்டு இருந்துரு. இவளை இவ ஆத்தக்காரியும் சேர்ந்து நாடகம் போட்டிருக்காள்வ. இவளுக்கு என்ன இந்த வீட்டுக்குள்ள இடம் கிடையாது. என் அம்மைக்கு உடம்பு சரியில்லை பார்க்க போறேன்னு பையன் எடுத்துக்கிட்டு போனேன். அப்பவே எனக்கு சந்தேகம் வந்துச்சு. ஆனா அங்க வந்து பார்க்கும்போது தானே தெரிஞ்சிச்சு எவ்வளோ பெரிய நடிப்பு நீ. என்னமோ அவ அம்மைக்கு நெஞ்சு வலின்னு சொன்னா அங்க இருந்து ஒரு பொம்பளைய தூக்கிட்டு ஓடுது. இவ என்னைய தூக்கிட்டு ஓடக்காக அங்க வர வச்சிருக்கா, உனக்கு கால் ஒடிஞ்சிட்டுன்னு சொல்லி. அம்மையும் மோவளும் ரொம்ப தான் நடிச்சிருக்காளுவே. ஏய் வெளியே போ.
நான் இப்ப என்ன தப்பு பண்ணிட்டேன்? எனக்கு அந்த கேம்ல எல்லாம் கலந்துக்கணும்னு ஆசையா இருந்தது, அதனால போய் கலந்துக்கிட்டேன். நீங்க எதுக்கு இப்ப கோவப்படுறீங்க?
சரி, வாய் கூசா பொய் சொல்லிட்டு என்ன பேச்சு பேசியா நீ? சரியான பொய்யங்கண்ணியலு.
இங்க பாருங்க, என்னைய பத்தி வேணா பேசுங்க, என் அம்மாவை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. எங்க அம்மா போய் சொன்னாலும் உங்களுக்காகவும் உங்க மகனுக்காகவும் தான் சொல்லியிருப்பா. எல்லா ஊர்ல இருந்தும் ஆட்கள் வந்தாவே இந்த ஊர்ல இருந்தும் ஆட்கள் வரணும்ல. உங்களெல்லாம் வர வைக்கிறது தான் சொல்லியிருந்து, வேற ஒன்றும் கிடையாது.
நல்லா பேசுறதுக்கு உனக்கு சொல்லி தந்திருக்காவே, வேற ஒன்னத்துல கூறுபாடு கிடையாது.
மம்மி, அவ ஏதோ ஆசைப்பட்டா அதுக்காக பொய் சொல்லிட்டா மம்மி. விடுங்க மம்மி, கோவப்படாதீங்க.
இங்க பாரு பிரவீனு, இதெல்லாம் ஆசைப்படக்கு என்ன இருக்கு? பொங்கல் விளையாட்டு போட்டியில கலந்துக்கிட்டதுக்காக இவ்வளவு பெரிய பொய் யாராவது சொல்லுவாங்களோ? நீ கால் உடஞ்சி கிடக்கான்னு சொன்னோடனே நான் உயிரை பிடிச்சிட்டு ஓடி வந்தேன். எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தா என்ன ஆயிருக்கும்?
அதான் உங்களுக்கு ஒன்றும் ஆகலல்ல, நல்லா தானே இருக்கீங்க.
பாத்தியா இவ எப்படி பேசியான்னு பாரு.
இங்க பாருங்க, எனக்கு இந்த வீட்டில் ஒரே டென்ஷனா இருந்தது. எவ்வளோ வேலை செஞ்சாலும் நீங்க திட்டிகிட்டே இருந்தீங்க. அதனால தான் எங்கேயாவது போகணும்னு எனக்கு தோணுச்சு. இந்த விளையாட்டு போட்டியில அதனால தான் நான் வேணும்னே போய் கலந்துக்கிட்டேன். அங்கே இருக்க வரைக்கும் நான் ரொம்பவே ஜாலியாக இருந்தேன். இப்போ இங்கே ஏன் வந்தோன்னு தோணுது. வரதுக்குள்ள டென்ஷன் பண்றீங்க. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? விளையாட்டு போட்டியில நான் மட்டும் போய் கலந்துக்கிடல, எவ்வளோ பேர் கலந்துக்கிட்டாங்க தெரியுமா? அவங்க வீட்ல எல்லாம் என்ன உங்களை மாதிரி ஏசிட்டா இருக்காங்க? எல்லாருமே ஜாலியா வந்து போட்டியில கலந்துக்கிட்டாங்க. நீங்க மட்டும்தான் இப்படி திட்டிட்டு இருக்கீங்க.
என்கிட்ட நீ உண்மையை சொல்லிட்டு போயிருந்தீன்னா நான் வந்து உன்னைய நல்லவன்னு நினைச்சிருப்பேன். நீ என்கிட்ட பொய்ய தானே சொல்லிட்டு போயிருக்க.
என்ன போய் சொல்லிட்டு போனேன்? எங்க அம்மைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு தானே போனேன். உண்மையாவே எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. என்னை பார்த்த உடனே தான் எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியாயிட்டு. அதுக்கப்புறம் தான் விளையாட்டு போட்டியில கலந்துக்கலாமான்னு சொன்னாங்க. அதான் போய் பேர் கொடுத்தா எல்லா விளையாட்டுலயும் கலந்துக்கிட்டோம். நான் ஒன்றும் பிளான் பண்ணிலாம் போகல.
நீ ரொம்ப நடிக்காத, எனக்கு எல்லாம் தெரியும். பிளான் பண்ணி தான் நீ போயிருக்க.
சரி அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு என்ன, நான் விளையாட்டு போட்டியில தானே கலந்துக்கிட்ட போனேன். எதுக்கு தான் இப்படி கோவப்படுறீங்களோ தெரியல. இங்க பாரு, உங்க அம்மா ரொம்ப தான் கோவப்படியாவ. அவைய கிட்ட சொல்லி வை, இவ்வளோலாம் கோவப்பட்டா சரி வராது. நான் என் ரூமுக்கு போறேன்.
ரூமுக்கு போறாளாம் ரூமுக்கு. இவெல்லாம் என்ன பொண்ணு தெரியல. பிரவீனே, உன் மாமியாரும் உன் பொண்டாட்டி என்ன பண்ணி வச்சிருக்கான்னு பாத்தியா? கெட்டின புருஷன் நீ உன்கிட்ட இவ உண்மையை சொல்லாம தானே கூட்டிட்டு போன. புரிஞ்சிக்கல இவளை, இப்பயாவது நீ புரிஞ்சிக்க.
மம்மி எனக்கு புரிஞ்சுது மம்மி, ஆனாலும் அவ சின்ன பிள்ளைத்தனமா ஏதோ பண்ணிட்டா. விளையாட்டு போட்டிக்கு போறேன்னு சொன்னா எங்க நீங்க விட மாட்டீங்களான்னு நினைச்சு அப்படி சொல்லியிருப்பா மம்மி. நீங்க இதை பெருசாக்காதீங்க. நான் இனி இந்த மாதிரிலாம் பண்ணாதேன்னு அவகிட்ட சொல்லி வைக்கிறேன்.
ஒழுங்கா சொல்லி வை அவகிட்ட. இனி ஒரு தடவை அவ பொய் புரட்டு பேசுனான்னு வச்சுக்க, இந்த வீட்டுல அவ கண்டிப்பா இருக்க முடியாது பிரவீனே.
ஏ கோமடியலா, கல்யாணத்துக்கு போற சீக்கிரம் புறப்படுங்க. ஒருத்தி ஆங்கால ஊங்கால. ஏ பெரிய கோமரி, ஏ சின்ன கோமரி.
சரோ,
ம்
சரோ, உனக்கு என்ன சரியாவலையா? எங்க அம்மா கூப்பிட்டுட்டே இருக்கா. இப்ப நம்ம பச்சைக்கிளி கல்யாணத்துக்கு கிளம்பணுமாம்ல?
ஆனந்த், நாளை காலையில் தானே கல்யாணம், காலையில் போவோம்.
இல்ல சரோ, பச்சைக்கிளி கல்யாணம் நம்ம வீட்டு கல்யாணம் மாதிரி. அதனால எங்க அம்மா இப்பவே போய் ஆகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. எழுந்துரு சரோ, கிளம்பு.
என்னால வர முடியாது ஆனந்த். அவியலெல்லாம் போக சொல்லுங்க, நம்ம நாளை காலையில போலாம் ஆனந்த்.
ஏன் சரோ, உனக்கு என்ன செய்யுது?
எனக்கு எழுந்தே உட்கார முடியல, படுத்தே கிடக்குன்னு போல இருக்கு. நம்ம நாளை காலையில போவோம் ஆனந்த்.
சரோ, அப்படின்னா ஹாஸ்பிட்டல் போலாமா?
வேண்டாம், நான் வரல. நான் இப்படியே எனக்கு கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டேனே.
ஷோ, இப்படியே இருந்தா எங்க அம்மாட்ட ஏச்சி தான் வாங்கணும் சரோ. தினாம எங்க அம்மா ஏசிட்டே இருக்கா, நம்மளும் வாங்கிட்டே இருக்கோம். உடம்பு சரியில்லைன்னு சொன்னா என்ன செய்யுதுன்னு கேட்க நான் என்ன பதில் சொல்வேன் சொல்லு?
எனக்கு உடம்புக்கே முடியல, நான் படுத்தே தான் இருக்கேன் போல இருக்குன்னு சொல்லுங்க ஆனந்த்.
அதான் சரோ, என்ன செய்யுதுன்னு கேட்பாவில்ல.
எனக்கு ஒன்றும் சொல்ல தெரியல ஆனந்த், ஒரு மாதிரி இருக்கு.
சரோ, நம்ம பச்சைக்கிளி கல்யாணம் சரோ, இதுக்கு போகல எப்படி?
நாளைக்கு கண்டிப்பா வரேன் ஆனந்த், இன்னைக்கு என்னால முடியாது.
சரோ அப்படின்னா வா சரோ, ஹாஸ்பிட்டலுக்காவது போவோம். டாக்டர் பார்த்தாருன்னா என்ன பிரச்சனைன்னு சொல்லிடுவாரு.
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, கொஞ்சம் மயக்கமா வருது. படுத்தே கிடந்தா நல்லா இருக்கும் போல இருக்கு ஆனந்த். உங்க அம்மை வேணா போக சொல்லுங்க, என்னால இப்ப வர முடியாது. நம்ம ரெண்டு பேரும் காலையில போவோம்.
சரி சரோ, நீ மதியமா சாப்பிடல, இப்ப ஏதாவது சாப்பிடுறியா?
ஒன்றும் வேண்டாம் ஆனந்த், எனக்கு சாப்பிடவே பிடிக்கல.
சரோ ஏதாவது உனக்கு பிடிச்சதை சொல்லு சரோ. ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
ஒன்றும் வேண்டாம் ஆனந்த், என்னை தொந்தரவு பண்ணாம இருந்தா போதும். நான் இப்படியே இன்னும் கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டேனே.
ம் சரி சரோம்மா, படுத்துக்க.
ஏ கோமரி,
ஏம்மா சரோ கூடாதம்மா, அவளுக்கு உடம்பு சரியில்லை.
அப்படி அவளுக்கு என்ன நோக்காடு வந்துட்டு ஹோட்டலுக்கு மட்டும் குதிச்சுக்கிட்டு ஓடியா?
ஏம்மா என்னன்னு தெரியலம்மா, உடம்புக்கு முடியலங்க. நானும் உன்ன மாதிரி தான் கேட்டுட்டு வெளியே வந்திருக்கேன். விளையாட்டு விளையாட்டுன்னு தெரிஞ்சாலம்மா, அதனால தான் அவளுக்கு அப்படி இருக்குன்னு நினைக்கேன். அவ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தானா சரியாயிருவா. அவளை கொஞ்சம் விட்டுருமா அப்படியே. கல்யாணத்துக்கு நானும் அவளை மட்டும் காலையில வரோம், நீங்க எல்லாரும் இப்ப போங்க.
நல்லா இருக்கு, உங்களுக்கு ஒரு வழி எங்களுக்கு ஒரு வழி. அந்த கோமரி சொல்லி எதுக்குலாம் நீ ஆடுறியே? எதுக்கு ஆனந்தி? நீ புருஷனா லட்சணமா அவளுக்கு ரெண்டு வார்த்தை சொல்லி திருத்த பாரு. இப்படி அவ சொல்லி எதுக்குலாம் நீ ஆடாத. ஓ மைனிகாரியம் தானே இந்த விளையாட்டு போட்டியில எல்லாம் கலந்துக்கிட்டா. அவ என்ன இவ்வளவு மாதிரியே உருண்டுட்டு கிடக்கா?
ஏம்மா அண்ணி விளையாட்டு போட்டியில மட்டும்தான் விளையாண்டாவ. ஆனா சரோ அப்படி இல்லை, விடிய காலமே எழுப்பி ஹோட்டலுக்கு போறாள், அங்க வேலை பார்க்கா. அதனால தாம்மா அவளுக்கு அப்படி இருக்குது. நாளைக்கு சரியாயிருவாமா. நானும் சரோவும் கண்டிப்பா காலையில வந்துருவோம். நீங்க எல்லாரும் கிளம்பி போங்க. நான் தோட்டத்துக்கு போயிட்டு அண்ணனே அப்பாவையும் வர சொல்லட்டுமா?
அவியலுக்கு வாரதுக்கு தெரியும், நான் ஏற்கனவே சொல்லியாச்சு. நீ உன் பொண்டாட்டியை கூப்பிட்டுட்டு கிளம்பு, அங்க தங்கியதுக்கு மண்டபத்துல இடம் இருக்கும். இங்க வந்து படுத்து கிடக்காத, அங்க வந்து படுத்து கிடக்க சொல்லு.
ஏம்மா ஏம்மா இப்படி சொல்லியா? சொல்லிட்டு புரிஞ்சுக்கிடவே மாட்டியா? இப்படி பிடிவாதம் பிடிச்சா எப்படி? அவ என்னால முடியாதுன்னு படுத்து கிடக்கா, நீயும் பிடிவாதம் பிடிச்சிட்டே இருக்க, நான் யாருக்கு சொல்லுவேன்?
பச்சைக்கிளி நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி ஆனந்தி. நான் எங்கேயாவது நாலு நாள் வெளியே போனேன்னா உன் பொண்டாட்டிக்கிட்டயோ இல்ல உன் அண்ணன் பொண்டாட்டிக்கிட்டயோ சொல்லாண்டாம். அவகிட்ட சொன்னாலே போதும், எல்லா வேலையும் இந்த வீட்டுல செஞ்சு வைப்பா. மாட்டை அருமையா பாத்துக்கிடுவா. அந்த பிள்ளைய உங்களுக்கு கெட்டாம போயிட்டேன்னு நான் இப்ப வரைக்கும் வேதனைப்பட்டுட்டு இருக்கேன். அவளை கட்டி இருந்தா இந்த வீட்டுல சீதேவி வாழ்ந்திருக்கும். இவ்வளவு கட்டிட்டு வந்துட்டு மூதேவி வீட்டுக்குள்ள படுத்து கிடக்கு. ஒருத்தி தூங்கி இன்னொருத்தி துள்ளிக்கிட்டு திரியா.
ஏம்மா நான் தோட்டத்துக்கு போறேன், நீங்க கிளம்பி போங்கம்மா.
இனி இவன் நான் சொல்றத ஒண்ணும் கேட்க மாட்டான். இந்த கோமரி சொல்ல கேட்டு ஆட ஆரம்பிச்சிட்டான். இனி எப்படியோ போட்டோன்னு தண்ணி தெளிச்சு விட்டுற வேண்டியதான். நம்மளும் எத்தனை நாள் தான் இதால கஷ்டப்படியதோ தெரியல. ஏ பெரிய குமரி, அவளுக்கு தான் ஏதோ வாழ்வு வந்துட்டுன்னு படுத்து கிடக்கா. உனக்கு என்ன? வெளியே வா குமரி.
ஏத்தே என்னத்தே எதுக்குத்தே கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிய?
உங்களை கூப்பிட்டுட்டே கிடந்தாதானே வாரியே. இல்லைனா தான் வீட்டுக்குள்ள ஒருத்தி இருக்கா இல்லைங்கிறதே தெரியாம போயிருதே. மண்டபத்துக்கு போனா எல்லாரும் சீக்கிரம் கிளம்புங்க. ஒரு குமரி தான் வரமாட்டேன்னு அந்த ஆளு போய் படுத்துக்கிட்டா. நீ அது சீக்கிரம் கிளம்பு, மண்டபத்துக்கு போகணும்.
ஏத்தே சரோஜா வரலையோ?
வரையில உடம்புக்கு முடியலன்னு படுத்து கிடக்கா. அவளோ ஆனந்தம் நாளைக்கு காலையில வராவலாம். நம்ம எல்லாரும் தான் இப்ப போகணும், கிளம்புங்க. கல்யாணத்துக்கு போடுறதுக்கு ஆளுக்கு ஒரு துணியை பையில எடுத்து வச்சுட்டு கிளம்பு.
ஏத்தே சரோஜா வரலன்னா நானும் வரல தே. நானும் என் புருஷனும் நாளை காலையிலே வரோம், நீங்க மட்டும் போங்க.
அப்போ நாங்க மட்டும் எதுக்கு இப்ப கல்யாணத்துக்கு போகணும்? நாங்களும் நாளைக்கு காலையிலேயே போய்க்கிறோம். எல்லாரும் வீட்டுக்குள்ளே படுத்து படுத்து உறங்குங்க.
ஆ சரி தே.
எனக்கு மட்டும் வந்ததும் சரியில்லை, பிறந்ததும் சரியில்லை. ஏங்க
என்ன பிரியங்கா?
ஏங்க உங்களுக்கு சாப்பிடுறதுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா?
எதுவும் வேண்டாம் பிரியங்கா.
சரி, வேற ஏதாவது வேணுமா?
வேற எதுவும் எனக்கு இப்ப வேண்டாம்.
ஏங்க, நான் தந்தா எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? நான் இப்போ மாறிட்டேன்.
நீ மாறினதே எனக்கு ரொம்ப சந்தோஷம் பிரியங்கா. ஆனா இந்த மாற்றம் என்கிட்ட மட்டும் இருந்தா பத்தாது, எல்லார்கிட்டயும் இந்த மாற்றம் தெரியணும்.
அதுக்கு மத்தவங்க தான் மாறணும். நான் உங்ககிட்டலாம் கரெக்டா தான் நடந்துக்கிறேன். அவங்க தான் என்னைய தப்பா பாக்குறாங்க.
சரி பிரியங்கா, நீ எங்க அம்மா கிட்ட போய் என்கிட்ட என்ன வேணும்னு கேட்ட மாதிரி கேட்டியா? இல்ல இல்ல, அதனாலதான் சொல்றேன், நீ எல்லார்கிட்டயும் உன்னோட மாற்றத்தை காமிக்கணும். அப்பதான் அவங்களும் புரிஞ்சுப்பாங்க.
இல்லைங்க, அவங்களாம் புரிஞ்சுக்கிற மாதிரியே இல்லை. பேசாம நம்ம வேற வீட்டுக்கு போயிடலாமா? தனியா இருந்தா இந்த மாதிரி ப்ராப்ளமே வராது. நம்ம ரெண்டு பேரும் நிம்மதியா சந்தோஷமா அன்பா இருக்கலாம்.
என்ன சொல்ற பிரியங்கா, தனியா போயிடணுமா?
ஆமா, எனக்கு இந்த வீட்ல இருக்க பிடிக்கல. அதுலயும் உங்க அம்மா கூட இருக்க சுத்தமா பிடிக்கல.
எங்க அம்மா அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாங்க? இங்க பாரு பிரியங்கா, எனக்கு எங்க அம்மாவும் முக்கியம், நீயும் முக்கியம். எங்க அம்மாவை நீ புரிஞ்சுக்கலங்கிறது தான் உண்மை. அவங்கள புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்னை விட ஸ்வீட்டா இருப்பாங்க. உனக்கும் இந்த வீட்டை விட்டு போகணும்னு தோணவே தோணாது. முன்னாடியாவது எங்க அத்தெல்லாம் இருந்தாங்க, இப்ப அவங்களும் இல்ல. நீனா எங்க அப்பா அம்மா தான் இருக்கும் இந்த வீட்டுல. அவங்களே உன்னால அட்ஜஸ்ட் பண்ண முடியலன்னா எங்கேயுமே நீ வாழ முடியாது. அதனால எங்க அம்மாவை புரிஞ்சுக்க பாரு.
ம் சாரி.